ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ லைட்டிங் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நாங்கள் வெளிலேருந்து பேசிகிட்ருக்கேன். ஸோ கொஞ்சம் ட்ராவலில் இருக்கிறதுனால அதனால தான் வீடியோஸ் கூட நான் போடலை. நேற்று சாட்டர்டே வீடியோ ஆகட்டும், ஃப்ரைடே ஆகட்டும், அதெல்லாம் ஓரளவுக்கு இப்போ வீக்கெண்டு எல்லாமே சேர்த்து வச்சு போட்டுடலாம் அப்படின்னு. இப்போ இந்த வீடியோவில் என்ன நம்ம பேச போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, எலிமினேஷன் மட்டும் பேசிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மற்ற சாட்டர்டே எபிசோட்லாம் நான் பார்த்தேன், செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. அதை பற்றி நம்ம அப்புறமா டீட்டெயிலாக பேசுவோம். ஸோ வந்து அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ரஞ்சித் சார் தாங்க இந்த வாரம் எலிமினேஷன், அது கன்ஃபார்ம் ஆகிடுச்சு. அதாவது நான் கூட நினச்சேன் ஃப்ரீ டாஸ்க் வரைக்கும் உட்கார வைப்பாங்களோ, அதனால தான் இவ்வளோ நாள் தள்ளிட்டு வந்தாங்களோ அப்படின்னு. இப்படி ஃப்ரீ டாஸ்க்கும் வந்துட்டு பண்ண முடியாமல் இப்போ இவர் வெளில போகிறதுக்கு முதல்ல வெளில போயிருந்தால் அந்த ஆப்பர்ச்சுனிட்டி வேறு யாருக்காச்சும் கிடச்சிருக்கும். கேம் ஆடுறவங்க யாராக இருந்திருந்தால் அந்த ஸ்பேஸாச்சும் கிடச்சிருக்கும். நிறைய இடத்துல இவர் வந்து அந்த குரூப்பிசம்குள்ளே சேர்ந்துக்கிட்டு, அருண் விஷால் கூட சேர்ந்துக்கிட்டு, அன்ஷிதா கூட சேர்ந்து அந்த மாதிரிலாம் ஆடின கேமுக்கு வேறு யாராவது இன்ட்ரெஸ்டிங்காக இல்லை ஃபேர் கேம் ஆடுறவங்க அப்படி யாராவது இருந்திருந்தால் அந்த கேம் வந்து இன்னும் கொஞ்சம் நல்லாவே வேறு மாதிரி போயிருக்கும்னு நினைக்கிறேன். சும்மாவே வந்து உட்காந்துட்டு 70 டேஸ் வந்துட்டு சும்மாவே வந்துட்டு என்ன சொல்கிறது, ஒன்றுமே பண்ணாமல் இது பண்ணார் அப்படின்னா சேனல் மேபி எதிர்பார்த்துருப்பாங்க, எதையாச்சும் கொண்டு வர முடியுமோ இவர்கிட்டேருந்து. அதாவது கண்டிப்பாக ஒரு மாஸ்க் போட்டிருக்காருன்னு தெரியுது, அது ஏதோ ஒரு இடத்துல வந்துட்டு நம்ம வந்து ஓப்பன் பண்ணி விட்டுறலாம், அவருக்கு கோவம் வர வச்சிடலாம், கேமை மாற்றிடலாம் அந்த கோவத்தினால அப்படின்னு நினச்சிருப்பாங்க. ஆனால் அவர் பிக் பாஸ்கே டஃப் கொடுத்து நீங்கள் என்ன பண்ணாலும் நான் இப்படி தான் இருப்பேன் அப்படின்ற மாதிரி ரொம்பவே வந்து ஸ்டபனாக அவரோட மாஸ்க்கை ஓப்பன் பண்ணாமே வந்து இந்த கேமை விட்டு வெளில போயிருக்காரு. ஸோ வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீ டாஸ்க்கும் இல்லாமல் அப்புறம் கேமும் இன்ட்ரெஸ்ட்டாக ஆடாமல் 70 டேஸ் வந்து இந்த வாரம் ஏதோ கொஞ்சம் பண்ணார் அந்த செங்கல் டாஸ்கில். அதாவது எல்லாருமே ஜாக்லின் எல்லாமே அந்த பெஸ்ட் பர்ஃபார்மர்லாம் சொல்கிற பட்சத்தில் ஓரளவுக்கு கொஞ்சம் பண்ணார். அந்த டஃப்பு கொடுக்கறதாகட்டும், டஃப்புன்னா அந்த கேர்ள்ஸ் கொடுத்த டஃப்புன்னு சொல்ல வரல, ஓரளவுக்கு அந்த செங்கலை ப்ரொடெக்ட் பண்ணுறதோ அந்த டெஃபென்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம் பண்ணுறதோ ஏதோ ஒன்று பண்ணார். பட் ஆனால் ஃபுல் பொட்டென்ஷியல் அவர் இந்த 70 டேஸில் எதுவுமே போடவே இல்லை. ஜஸ்ட் வந்து என்ன சொல்கிறது, ஒரு வைல்டு கார்டாக வந்து ஒரு 1 வீக்கில் வெளில போயிடுவாங்களே, ஏதோ ஒன்று பண்ணிட்டு பண்ணுறேன் அப்படின்னு அந்த மாதிரி போன மாதிரி தான் இருந்ததே தவிர அவர் 70 டேஸ்க்கான பொட்டென்ஷியல் அங்கே சுத்தமாக ஒன்றுமே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். இன்னொரு நல்ல கேமரோட சான்ஸை இவர் வேஸ்ட் பண்ணிட்டார் அப்படின்னு தான் சொல்லணும். இல்லை சேனலும் இவர்கிட்ட மல்லு கட்டி தோற்று போயிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இவர் கண்டிப்பாக மாஸ்க்கே கிழிக்கவே முடியாது அப்படிங்கிற இடத்துல இப்போயாச்சும் சேனல் வெளில அமிச்சாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஃப்ரீ டாஸ்க் வரைக்கும் உட்கார வைக்காமல். ஸோ எப்படி பார்த்தா ரஞ்சித் தான் எலிமினேட் ஆனார். அது மட்டும் இல்லாமல் அந்த சேவிங் ப்ராசஸ் எதுவுமே நடக்கலைங்க. ஜஸ்ட் வந்து எல்லாரையுமே ஒன்றா உட்கார வச்சுட்டு அந்த கார்டை காமிச்சிட்டு வெளில அமிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் அவர் போகும்போதுமே வந்து பாசிட்டிவாக ஸ்போர்ட்டிவாக தான் பேசியிருக்காரு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அதுக்கப்புறம் ஓட்டிங் ப்ராசஸில் பார்த்தீங்கன்னா வந்து முத்து ஃபஸ்ட்டு நம்மளுக்கு ஆல்ரெடி எப்பயுமே தெரியும் அந்த சேவிங் ப்ராசஸில் அந்த ஓட்டிங் அந்த இது பண்ணும்போது. அதில் செகண்ட் பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா தாங்க இருக்காங்க இந்த வாரமும். அது என்னமோ ஒரு மேஜிக் நடந்து சௌந்தர்யா வந்திருக்காங்க. தேர்ட் பிளேஸில் தான் ஜாக்லின் கூட இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மஞ்சரிலாம் என்ன தான் ஸ்ட்ராங்காக நம்ம ஸ்ட்ராங் பிளேயர்னு உள்ளே இருக்க கண்டஸ்டன்ஸ்க்குமே தெரிஞ்சாலும் வெளில அவங்களோட ஓட்டிங்குமே அந்த டேஞ்சர் ஜோன் அந்த 9th 10th பிளேஸில் தான் இருக்குது. ஸோ மஞ்சரிக்கான ஃபேன்ஸ் வெளில இருக்காங்க இல்லை அப்படிங்கிறத மீறி அவங்க மேபி பிஆர் செட் பண்ணலையோ என்னமோ தெரியல, அப்படி தான் நம்ம சொல்ல வேண்டியதாக இருக்குது. அப்படி இருக்கிற பட்சத்தில் என்ன சொல்கிறது, அவங்க இன்னும் கொஞ்சம் ஆடணும். அவங்க நல்லா தான் ஆடிட்டு இருக்காங்க. பட் ஆனால் அவங்களுக்கான சப்போர்ட்டர்ஸ் வெளில இல்லை. அவங்க வெளில டீம் வந்து பிஆர் டீமும் மற்ற எதுவும் ஃபார்ம் பண்ணலன்னு நினைக்கிறேன். அவங்க அவங்கள மட்டும் நம்பி உள்ளே போயிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ வந்து நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த இடத்துல நம்மளுக்கு ஒருத்தங்களை பிடிக்குது பிடிக்கல அப்படிங்கிறத விட அந்த கேம் அவங்க எப்படி ஆடுறாங்க அப்படிங்கிற ஆங்கிளில் பார்த்து ஓட் பண்ணிங்கன்னா அது அந்த கேமுக்கும் ஃபேராக இருக்கும். அந்த பர்சனும் அதுக்கு டிசர்விங் கண்டஸ்டன்ட்ஸ்னால் அதை வந்து நம்ம ஸ்பாயில் பண்ண வேண்டாம் அப்படிங்கிறத என்னோட ஜென்யூன் ரிக்வெஸ்ட்டாக இருக்கும். இன்னொரு 3 or 4 weeks தான் இருக்குது. ஸோ ஓட்டிங் ப்ராசஸில் கொஞ்சம் ஜென்யூனாக அட்லீஸ்ட் டிசர்விங் கண்டஸ்டன்ட்ஸ்க்கு வந்து ஓட்டு போடுங்க அப்படிங்கிறத என்னோட ஒப்பீனியன் கைஸ். Thank you. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.